பெரம்பலூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் 73,859 விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். மத்திய அரசு சிறு குறு விவசாயிகளின் நலனுக்காகவும் அவர்களின் வாழ்வாதாரத்தை காப்பதற்காகவும் கடந்த 2018ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் பிரதமர் விவசாயி ஆதரவு நிதி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. 5 ஏக்கருக்கு குறைவாக விவசாய நிலம் வைத்திருக்கும் விவசாயிகள் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம். விவசாயிகளுக்கு 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 வீதம் ஆண்டிற்கு 3 தவணைகளாக 6000 ரூபாய் விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகின்றன. மத்திய அரசு விவசாயிகளுக்கு வழங்கும் இந்த நிதி உதவியானது ஏழை விவசாயிகளின் வருவாயாக மட்டுமில்லாமல் பயிர் காலங்களில் அவர்களுக்கு தேவைப்படும் விதை, பூச்சி மருந்து வாங்குவதற்காக இந்த நிதி பயன்படுகின்றன. இதனால் கடன் வாங்குவது குறைந்து விவசாயிகள் கௌரவமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கின்றன. இத்திட்டத்தின் கீழ் 19வது தவணை தொகை ரூ. 2000 கடந்த 24ஆம் தேதி விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் மாவட்டத்தில் 73,859 விவசாயிகளுக்கு தலா 2000 வீதம் 14,77,18,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் பாபு தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற்ற பயனாளி நம்மிடம் கூறுகையில்,
நான் வந்து இரூரில் வசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என் பேர் சாந்தி. நான் வந்து 2 ஏக்கர் வாழைத்தோப்பு பயிர் பண்ணிட்டு இருக்கிறேன். மத்திய அரசு வந்து எனக்கு நிதியுதவி பண்ணுறாங்க. வருஷத்துக்கு 6000. எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது பிரதமர் ஐயாவுக்கு நன்றி.
எனது பெயர் மணிவேல். குன்னம் அருகாமையில் உள்ள வரகூர் கிராமத்தில் விவசாயம் செய்து வருகிறேன். பாரத பிரதமர் அவர்கள் ஆண்டிற்கு 6000 கொடுப்பது எங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. மருந்தடிப்பதற்கு, முத்துசோளம் வாங்குவதற்கு, சில தளவாட பொருள் வாங்குவதற்கான உதவிகள் செய்ததற்கு மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
டிடி தமிழ் செய்திகளுக்காக பெரம்பலூரிலிருந்து எம். செல்வராஜ்.